தாதகி
சாமிப்பா சாமிப்பா
கருடாழ்வார்,
ஏய் சாமி பணம்.
நான் தலைஞானம் வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பேர் என்ன?
சாமி, நீதான் இங்க செட்டு வாத்தியார், உன் பேர் செட்டி வாத்தியார்.
இந்த நாடகத்தில் நான் யார், என்ன வேடம் வந்திருக்கிறேன்?
நாடகத்துல நாடகத்துல நீ யார், என்ன வேஷம்னு இந்த சோத்த தங்குற நாய்க்கு எனக்கு என்ன சாமி தெரியும்?
அப்ப என்ன இருக்கிறீங்க? மற்றவங்க என்ன சாப்பிடுறாங்க?
எத்தனையோ சாப்பாடு வந்துருச்சு சாமி.
ஆ
ஆப்பாயில், புல் பாயில், ரொட்டி, கொத்து பரோட்டா, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, கதுவாரி பிரியாணி, தக்காளி சாப்பாடு. இப்ப மெயினா ஒரு சாப்பாடு போயிட்டு இருக்குதுங்க. ஒரு கோழி முட்டையை உடச்சி ஊத்தி அப்படி எல்லாம் என்ன நேரத்தையும் அஞ்சாறு அஞ்சாறு எல்லாம் உடச்சி போட்டு வேண்டாமா
ஏ கோழி முட்டை வேண்டாம். சாமி கிட்ட கோழி முட்டை போய் கோழி முட்டை போய் சாமி கிட்ட சொன்னா ஆகுமா?
ஆ
உடச்சி ஊத்தி அப்படி சாப்பாட்டை போட்டு ரோட்டோரமா ஒரு பெரிய வாய்ச்சட்டி வச்சுக்கிட்டு அப்படி பறக்க விட்டு சாப்பிட்றாங்க.
ம் சரி.
இப்ப அதுக்கு பேர் தான் நெக்கு பிரைஸ்.
ஆ சரி, எந்த பிரச்சனை இருக்கட்டும், அதெல்லாம் வேண்டாம்.
சரி சாமி. ஆ ஆ
இருந்து விட்டாலும் நமோ நாராயணம். தாதகி,
சாமி
இன்னும் நீர்வளம், நிழல்வளம், குடிவளம், படைவளம் இருந்திய தேனோட மச்சவ நாடு.
ஆ சரி,
இந்த ஊருடைய பேர் என்ன சொல்லு?
அருமையான ஊர் சாமி.
என்ன ஊரு?
அட்வான்ஸ் நீ வாங்கினியா செலவுனா?
ஏய், நான் தான் வாங்கினேன்.
ஊர் பேர் கேட்கல.
ஆஹா.
அவரே தான்.
ஏ சாமி, நானாச்சும் இப்போ நாலஞ்சு வருஷமா தான் வரேன்.
ம்
இருபது வருஷமா இந்த பக்கமே தான் ரெண்டு பேரும் அப்பனும் மகனும் தெரியுறீங்க.
ஆ தெரியலப்பா.
ஊர் பேர் தெரியாது? அருமையான ஊருங்க.
என்ன ஊரு?
இழுத்துப்புடி மாற இறச்சி விடு தண்ணி.
ஆமா, பல்ல உடைக்க சொல்றேன்.
என்னப்பா குள்ளக்காரி? ஏய், முடிக்கிறான் பாரு.
இடத்தடா இழுத்து பிடிக்கிறது.
வேப்ப மரத்தூர் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் பாத யாத்திரை திருவிழா பத்தாம் ஆண்டாக நடைபெற்று வருது.
ஆ சரி, பாத யாத்திரை திருவிழா. ம்
பத்தாண்டா ஆகுது.
இப்படி வேப்ப மருத்துவர் சென்ற பாலமுருகன் பாத யாத்திரை பாலமுருகனுக்காக பல ஆயிரக்கணக்கில் செலவு செய்து இந்த நாடகத்தை ஊர பொதுமக்கள் சார்பாக ஊர பொதுமக்கள் சார்பாக வந்து நாடகம் நடத்துறாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ உண்மை.
எப்படி தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
உண்மைங்க. ஆமா சாமி.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ஆ ஆ
அன்னதானம் கொடுத்து நாடகம் நடத்தின அருளுள்ளங்களும் மற்றும் இந்த நாடகத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்களும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நாடகத்தை நடத்தின அருளுள்ளங்களும் எப்படி வாழணும்?
ஆ ஆ ஆ சரிங்க சாமி.
நோயில்லாத வாழ்க்கை, குறைவில்லாத செல்வங்களை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டி பால முருகனை வேண்டுகிறோம்.
ஆ
வாழ்க பல்லாண்டு வாழ்க.
ராமாஜயா
கருடாழ்வார் அது மட்டுமல்ல, இந்த நமக்காக நன்கொடை கொடுத்திருக்காங்க.
சாமி. ஆ உண்மை.
யார் பேரை சொல்ல பார்க்கலாம்?
நம்ம பழனியம்மன் அவர்களும் இன்னும் நம்ம கிருஷ்ணன் அவர்களும் ஆ
ஆமா, பேர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்னும் பழனிசாமி அவர்களும் இன்னும் கிருஷ்ணன் அவர்களும் இன்னும் நமக்காக நன்கொடை கொடுத்த அருமை உள்ளங்கள் எப்படி வாழணும்?
ஆ உண்மைங்க. ஆ மோய் ஏசாமி கொஞ்சம் சத்தம் போடாதீங்க மாமா, மவராஜா இருப்பீங்க மாமா.
நோயில்லாத வாழ்க்கையும் குறைவில்லாத செல்வங்களை பெற்று மலை போல வருகின்ற கஷ்டங்கள்லாம் பணி போல விளங்கி
ஆ சாமி.
எந்த முகமெல்லாம் தங்கமுகமாகி சிறப்பாக வாழ வேண்டி பால முருகனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ
வாழ்க நீடோடி வாழ்க. இன்னும் பேர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா வந்திருக்கிறார், வருகை தந்திருக்கிறார்.
ஆ சரி.
ஐயாவோட ஐயா, ஆமா, ஜட்ஜி அவருடைய தந்தையார்.
ஐயாவோட ஐயாவா? ஆ யாருங்க?
ஜட்ஜுப்பா, சங்கிரி கோர்ட்டில் ஜட்ஜி இருக்கிறார்.
ஜட்ஜா?
வைமாங்க எப்படி?
சரி. அப்படியா?
ஆமா ஆமா, பேர சொல்ல மாட்டாங்க.
சரிங்க.
ஐயோட ஐயாவோட ஐயோ பாரு.
ஐயாவோட ஐயாவு.
ஆமா, இப்படி அவர்களும் நமக்காக நன்கொடை கொடுத்திருக்காங்க.
ஆ ஆ
சிறப்பாக செய்கின்ற தொழில் வாழ வாழ்க்கை மேன்மேல் உயர்ந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டி பால முருகனை வேண்டுகிறோம்.
ஆ
நீடோடி வாழ்க
ராமா ஜெயம்.
என்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
சாமி சொன்னால் விளக்குங்க.
நண்பா, ஸ்ரீ மகாபாரத காவியம். மகாபாரதத்தில் ஒரு பாகம் வழங்கக்கூடிய
ஆ ஆ
அர்ஜுனன் வில்வளைப்பு.
சரி.
அர்ஜுனன் வில்வளைப்பு பாஞ்சாலி திருமணம்.
ஆ அர்ஜுன் வில்வளைப்பு பாஞ்சாலி திருமணம்.
ஆமா, இந்த நாடகத்தை வைத்திருக்காங்க.
ஆ சரிங்க.
இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, அது மட்டுமல்ல யூடியூப் சேனல் என்ன AGNIPUYAL ஐயா சேகர் வருகை வருகை தந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ உண்மை. AGNIPUYAL. ஆமாங்க.
சேகர் தானே?
சேகர் தான், சேகரான தான், சேகரான தான்.
ஆ, அவருக்கு நம்ம நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி.
உலகமெங்கு ஒரு ஒளி கொடுக்கக்கூடிய ஒளி பரப்பக்கூடிய ஐயா அக்னி புகு AGNIPUYAL.
ஆ AGNIPUYAL, AGNIPUYAL
ஆமா, ஆ, வாழ்க நீடோடி வாழ்க.
அவருடைய யூடியூப் சேனல் வளருங்க.
ஆமா,
ஆ
இந்த நாடகத்தில் நான் யார் தெரியுமா?
ஆ சாமி.
என் பேருதான் கண்ணன், மணிவண்ணன், கோகுலவர்ணன், கோபாலன், நந்தன், முகுந்த, நாராயணன், ஸ்ரீனிவாசன், பத்மநாதன், புருஷோத்தமன்.
ஆ சரி. ஆ ஆ புருஷன்.
அந்த ஆளு நான் இல்லப்பா, ஜனார்த்தனன்.
சரி, புருஷோத்தமன் ஜனரமே.
டேய் டேய் அழிஞ்சு போறானா?
சரி, ஜனார்துனன் கர்மகவர்ணன்.
கார்மேகவர்ணன், சித்தா கல்யாணன், இப்படி பலர் பேர்களை போற்றுகின்ற திருமூர்த்திகளை ஒருவனாகி என் பேரு பகவனாகுவார் கண்ணன்.
ஆ ஆ ஆ உன் பேர பகவான் கண்ணன்.
ம் ஆமா.
அதே சாமி.
அண்டமும் நானே, அகிலமும் நானே, ஆகாயமும் நானே, மர செடி கொடி குதிரைகள் அனைத்து நானே.
சரி. ஆ
நான் அசைந்த அகிலமே அசையும்,
நீ அசையவில்லை என்றால் அதே சாமி, நீ அசைந்தா அகிலமே அசையும்.
நின்றுவிடும். ம் ஆமா.
நீ அசையவில்லை என்றால் எதுவுமே அசையாது. மரம் மட்டை செடி கொடி ஓடுறது பறக்கிறது நீந்துறது உலகிலே இந்த படிப்பெல்லாம் யார் உடையது சாமி?
பைப் பைப்பா
என்னது?
இந்த உலகிலே எல்லா படிப்பும் யார் உடையது?
பகவானுடைய படைப்பு தான்.
எல்லாம் அம்மா.
அண்டமும் நானே, அகிலமும் நானே, ஊர்வனை பரப்பனை நீந்துவனை நடப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்தும் நானே.
ஆ எல்லாமே நீ, எல்லாம் உன்னுடைய படைப்பு.
ஆமா. நான் என்று ஒரு அணுவு அசையாது நண்பா.
நீ இன்றி ஒரு அணுவும் அசையாது.
ஆமா.
உலகில் படைப்பு என்றால் அது எல்லாமே உன்னுடைய படைப்பு தான்.
ஆ ஆ ஆ
இதில் எந்த சந்தேகம் இல்லை. அப்படி என்றால் இந்த உலகுக்கே ஒளி தரக்கூடிய இந்த கரண்டை யார் படைத்தது?
இது என்னுடைய படைப்பு தான்,
இது உன்னுடைய படைப்பு.
என்னுடைய படைப்பு தான்.
இது உன்னுடைய படைப்பு என்றால் அப்ப நீ இதுக்கு அப்பன் ஆகணும்.
ஆ
இதை வந்து நாங்க சாதாரண மனிதர்கள் இந்த சாயிட்டு வயரை கையில தொட்டா எந்த கஞ்சி குடிக்கிறோம், விதி வந்தா நாங்க போய் சேர்றோம்.
ம் ஆ ம்
நாங்க தொட்டா இதுல கலா குழாயில கரும்பங்க வந்து சாவுறோம். இது உன்னுடைய படிப்புனா நீ இப்ப இதுக்கு அப்பன் ஆகணும். அப்படின்னா உன்னை ஒண்ணும் பண்ணாது.
ம்
அண்டமும் நானே, அகிலமும் நானே, உலகில படிப்பு எல்லாம் நீயங்கிற. இப்ப கடவுள் என்ன செய்யுதுன்னா அப்படியே கொண்டு வந்து இந்த குண்டூசி அப்படியே நாப்பி கையில பிடிக்குது. தெய்வம் நீ பிடிச்சி வேப்ப மரத்தூர்ல உயிரோட அஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா நீ கடவுள்.
சரி. ஆ
இல்ல இந்த கோமாளி சொல்றான்னு சொல்லி சாண்டு வயரை கையில பிடிச்சதும் குழாயில கரும்பகம் வந்து செத்தீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது.
ஆ
அப்படி குழாயில கரும்பகம் வந்து செத்தீங்கன்னா அர்ச்சனை உடனே செல் எடுப்பா.
ம்
அப்படி மூணே நம்பர் தான் அடிப்பா.
சரி.
அப்படி போகணும்.
ஆஹா ஆ சரி.
அதுதான் நூத்தி எட்டு. அந்த நம்பருக்கு அடிச்சா சரண்டாபுரத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துல இங்க வேப்ப மரத்துக்கு வந்துடும்.
என்ன வரும்?
அங்க ஷார்ட் பண்ணி எப்படி வரும்?
ஆ ஏய் எவ்வளோ சொன்ன முடிச்சுனா உன்னை என்னப்பா செய்யறது?
ஓயா ஆம்புலன்ஸ்லயே தான் பெற்றிருப்பான்.
ஏய் ஆ
அப்படி கத்திக்கிட்டு அஞ்சு நிமிஷத்துல பாலமுருகன் கோயிலுக்கு அந்த ஆம்புலன்ஸ் வந்துடும்.
ஆ
நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒட்டுக்கா ஊர் ஜனமே சேர்ந்து தூக்கி அந்த ஆம்புலன்ஸ்ல அப்படி போடுவோம்.
ஆ
டிரைவர் டோரை கப்புன்னு இழுத்து சாத்துவான். போய் சீட்டியில உட்காருவான், சேரி பிடிப்பான்.
உட்காருவான், டேரிக்கு பிடிப்பான், பிரேக் அமுத்துவான், எத்தனை லிட்டர் கொடுப்பான்.
உடனே ஸ்டார்ட் பண்ணதும் <laughs>
எல்லாம் பண்ணுவான்.
அப்படி சலங்கண்டாபுரம் போய் நேரா சேலம் தான் போஸ்ட் மாடம்.
ம் டேய் டேய் டேய், ஏன்டா இந்த முருகப்பெருமான் உனக்கு ஒரு கரண்டி என்னை கொஞ்சம் கூட்டு போவதுக்கிறான்?
இங்கெல்லாம் அறுப்பு மிஷின் இல்லை, அறுப்பு ரூம் இல்லை, அங்கத்தான் போகணும்.
ஆ தாயலி மகனா?
அது நாளைக்கு கொடுக்குறாங்களா இல்லை நாளாடி கொடுக்குறாங்களா தெரியாது. அப்படித்தான் போகணும் தூக்கிட்டு.
ம் சரி சரி இருக்கட்டும்.
அப்படின்னு கொண்டா புடி சாப்பிட்டு வேற.
இவ்வளவு பேசுறல நீ பிடிய உன்னை பார்த்துட்டு பிடிக்கிறேன்னு.
ஆ ஓ, அந்த குண்டு வச்சப்ப நான் பிடிக்கணும்.
ஆமா பிடி பார்க்கலாம்.
அர்ஜுனா போய் சார்ஜ் மாதிரி ஆஃப் பண்ணி விட்டுவாப்பா, போப்பா போச்சாமி.
அவ்வளவு உஷாரு உனக்கு.
மூணு நாளைக்கு நான் இதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கொஞ்சோண்டு சோறு மட்டும் கரைச்சி கொடு போதும்.
ஏ குள்ளக்காலி, உனக்கு அவ்வளவு நினப்பு.
அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஒருத்தன் நிற்கிறேன்.
ஏன்டா இது யாருக்குடா தெரியாது மடையா?
ஏன்
ஏன்டா கரண்டா மெயின் ஆஃப் பண்ணிட்டா எப்படா கரண்ட் வரும் போன பிடிக்கும்?
சார்ஜ் பார்த்தா பண்ணா கரண்ட் வராதா?
ஆஹா ம்
ஏன்னா இங்கே ஆஃப் பண்ணாங்கன்னு வச்சுக்க எர்த்துக்கிறது வந்துடும்.
ஆ ஆ
எர்த்து அடிச்சா கூட நான் செத்து போயிடுவேன்.
ஆ ம்
நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்க என் வீட்டுக்காரிக்கு நான் ஒரே பிரச்சனை தாங்கிறேன்.
அப்ப என்ன இருக்கிறீங்களா? அத்தனை பேர் இருக்காங்க.
அது அவங்க என்னைக்கெல்லாம் இப்படி இதை விட்டையா பூரா போச்சு.
ஆஹா ம்
நீ குட்டிச்சோரா நாடே
என்னப்பா அது என்ன தெரியல.
தடவனா விரியுது, தடவனா மூடுது, தச்சு சொல்லு.
ஓ
ஏரி வேலைக்கு போற கிழவிலேருந்து பிளாட்ல பீர் பாட்டில் பொறுக்கிற கிழவிலேருந்து வெங்காய கடை, பூ கடை, மளிகை கடை, காத்தால எழுந்திரிச்சு பல்ல தேய்க்கிறாங்களா இல்லையா?
ம் ம் சரி சரி ம்
உடனே இதைத்தான் தேய்க்கிறாங்க. தச்சு சொல்லு.
ஏன்னாப்பா உங்க வீட்டுக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
அதை விட அதை கொடுத்தா குடும்பம் நல்லா போச்சு. முப்பத்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா போட்டு செல்லு பொண்டாட்டி நாற்பது பேச்சலான்னு வாங்கி கொடுத்தா நைட்டு ஒரு மணிக்கு சீலை ஜாக்கெட்லாம் அவுத்து இது மாதிரி பெட்டு கட்ட மாதிரி போட்டுக்கிட்டு மணக்கு மல்லிகை மஞ்சத்தேள் இருக்குது, கணக்கு பண்ணுங்க கண்டிப்பான்னு இருக்குது மாமா அப்படி ஆட்டிட்டு இருக்கிற அம்மனத்தோட நைட்டு ஒரு மணிக்கு கேமரா செல்லு முன்னாடி எவனா தெரியல ஒருத்தன் மெட்டாச்சிலேருந்து சிரிச்சு மயக்கும் சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்குது மாமா.
ஆ சரி சரி. ஆ ஆஹா சரி.
அடி வா வாங்கிறான்.
ஏழு லட்ச ரூபா கடை வாங்கி கல்யாணம் பண்ணணும் நானு, முப்பதாயிரம் ரூபா போட்டு செல்லு வாங்கி கொடுத்தவன் நானு. எவனா தெரியல நல்லா செல்லல பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு.
ஆ சரி இருக்கின்றது.
கேட்டா டிக்கெட் ஆகும், அது போட்டா லைக் விழுவுமா.
ஆ ஆஹா ஓ
பிரச்சனைக்காரன் பார்த்தா வீட்டில் பணம் தான் விழுவோம். ஏன்டி இப்போ இப்படி பண்ணுறேன்னு கேட்டா பிரச்சனை கொண்டு விட்டு நான் கொள்ளலைங்கிறாங்க. இப்போ காலம் அப்படி போயிட்டு இருக்குது சாமி.
சரி இருக்கட்டும்மா. இருந்தாலும் என்ன என்னென்ன கேள்வி?
இதெல்லாம் இதை கேட்டு பார்த்தா அப்படின்னா கரண்ட் வராது.
ஆமா இன்னும் கேள்வி இருக்கிறதா என்ன சொல்லு?
சரியா இருக்கிறது சாமி.
என்ன?
இன்னும் இருக்குதப்பா.
டேய் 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 மடையா, ஏடா கள்ளத்து விட்டு அங்கே போனா?
அப்பா உட்காரு பாரு. இது பாரு சாமி, எவ்வளவு பெருச்சுக்குது பாரு.
என்ன அது?
இது என்ன சாமி?
அது கல்.
இது கல்லா?
ஆமா
ஏன் சாமி தண்ணீர் போட்டா முழுவுது?
அது பாரமாக்குது முழுகிடுது.
சாமிக்கு ஒரு இதுக்கு நீச்சல் தெரியல, அது முழுவுது. நீச்சல் தெரிஞ்சா இது என்ன?
ஏன்டா கல்லுக்கலாமா கை கால் இருக்குது மடையா?
சாமி, இருபத்தி நாலு மணி நேரமும் மூடாத கடை அது என்ன கடை சாமி?
ஆ ம்
இருபத்தி நாலு மணி நேரமும் அதை மூட முடியாது.
ம்
ஆ பாரு, புத்தி போது பாரு அவனுக்கு. எல்லாம் முளைச்சி மூணு நாளும் வரல, நல்லா துடிச்சு ஒண்ணு கூட தெரியாது. கோயில் ஷாப்பு நாடு அப்படி போகுது.
இப்பயே ரெண்டு நாள் லீவ் விட்டாங்கடா.
அஞ்சாவது படிக்கிற பையன் இருபத்தி நாலு மணி நேரம் மூடாத கடை எடா கடைங்கிற ஒயின் ஷாப்பான். அப்புறம் போல எங்கடா ஒரு நாடு உருப்படியா போகுது சொல்லு பார்க்கலாம் சாமி.
ஆ சரி சரி இருக்கட்டும் விடு.
ஆ இருபத்தி நாலு மணி நேரமும் மூடாத கடை என்ன கடை?
அவனுக்கு தெரியும்னு சொல்லிட்டான். ஆ எனக்கு தெரியலப்பா, நீ தான் சொல்ல.
இருபத்தி நாலு மணி நேரம் மூடாத கடை ஒரே ஒரு கடை, சாக்கடை, டிச்சு தண்ணி.
என்ன கடை? ஆஹா சரி.
சாமி, நம்ம நாட்டு பெண்கள் எல்லாம் குளிக்கும் போது என்ன போட்டு குளிக்கிறாங்க?
ம் சோப்பு என்ன சாம்பு என்ன வேற என்ன?
சோப்பு கிடையாது, சாம்பு கிடையாது, சோப்பும் இல்லை, சாம்பும் இல்லை, சிவகாயம் கிடையாது.
ஆ
முத பெண்கள் குளிக்கும் போது முன்ன உள்ள பூந்து டாப்பால போட்டு குளிக்கணும்.
ஏ
இல்லைன்னா இந்த மத்தாளக்காரனோட எப்படி பார்ப்பாங்க.
இறங்கி வந்தா பல்ல கழட்டி விடுவோம் அப்படியே.
அவர் தான் உனக்கு ஏமாந்தல.
திருமலவாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கோவிந்தா கோவிந்தா
திருமலவாசா திருமலவாசா ஸ்ரீ வெங்கடேசா
கோவிந்தா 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 கோவிந்தா
ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா,
சரி.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அமலா பாலு அது நல்ல பாலு
கோவிந்தா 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 கோவிந்தா
பகவான நீ ஏண்டா நக்கனா
டேய் டேய் டேய்
கோவிந்தா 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 கோவிந்தா.
புஷ்ப பொட்டிக்காரங்க பாடு.
பாட்டையே ஆறு மாதம் கெடுக்கிற என்ன போவான் என்ன போவான்
திருக்கூதி மலையில் வாழும் வெங்கடேசா.
ஏய் போலேப்பா, காலத்தை கிள்ளி எஞ்சி போட்டு தெரிஞ்சுக்க.
ஒரே கோமலிக்கிறப்பா.
கோயில் இருக்குது கடவுளுக்கு எங்க கோயில்?
ஆமா. ஆ வடமலையாங்கோயில், ஏழுமலையாங்கோயில்.
பகவானுக்கு உங்களுக்கு எங்க? ஓ, அது உன் கோயில் தானே சாமி?
ஆமா உண்மைதான்.
அது உன்னுடைய கோயிலா? திரும்ப உன் கோயில் பக்கம் நான் வரமாட்டேன்.
அதுல போற
பகவான் இடத்துல என்னென்ன பேசுறான்னு பாரு.
சொந்த கா சொந்த காசுல யாராச்சும் துணி வச்சுக்கிறத பாத்துக்கிறியா?
டேய் ஆ
அது நான் தாங்க. ஏன்னு கேளு.
ஏ
இருபதாயிரம் ரூபாய்க்கு டிராவல்ஸ் வாடகைக்கு பேசிக்கிட்டு நானும் மாமனார் மாமியார் கொண்டாட்டி பிள்ளைங்களாம் உன்னை பார்க்கலான்னு வந்தோம்.
ம் சரி.
ஒரு ஆசையா உன்னை கும்பிடலாம், ஏதோ ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும், ஒரு வரம் கிடைக்கட்டும் அப்படின்னு திருப்பதி ஏழு மணிக்கு வந்தோம்.
ஆ ஆ ஆமா.
என்னைக்கு வந்தோம்?
ம்
விசால கிழமை நைட்டு பத்து மணிக்கு உன் கோயிலுக்கு வந்தோம். ரெண்டு நாள் வெள்ளாட்டை பட்டியல் அடிக்கிற மாதிரி போட்டு சாத்தி விட்டானுங்க. திங்கிறது மல்றது பேடுறது. சோறு கொடுக்குறாங்களா உன் கோயில்ல?
ஆமா, என்னுடைய அருள் தான் எல்லாம்.
சாப்பாடு அது உன்னுடைய அருள் தானே கொடுக்குறானுங்கல்ல.
ஆமா.
இன்னும் கொஞ்சம் வவுண்டமா கொடுத்தான்னா அவங்க தான் சோறு கொடுக்குறீங்களே.
யாரா கேக்குற? ஏய் எல்லாம் பகவானுடைய திருவிளையாடல்ப்பா.
நீ சொல்ல மாட்டியா சாமி தான்? சரி, நீ சாமி தானே?
ம்
அவளுக்கு பணம் கோடி கோடியா சேருது இல்ல, சோறு கொடுக்குறாங்கல்ல, ஏன் கொஞ்சம் உழு கொஞ்சம் சேர்த்து கொடுத்தான்னா ரவு ரவுண்டு உப்புமாவும் சோறு கொடுக்குறாங்க.
ஏன் நீ ஒண்டிதான் அர்ஜிமா?
அரை வவுத்து கூட பத்தலை. அப்படி தின்னுபிட்டு ரெண்டு நாள் வெள்ளாடு பட்டியல் அடிக்கிற மாதிரி அடிச்சு திறந்து விட்டு ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் வந்து மூஞ்ச பாக்குறது கூட இல்லை, உடனே பிடிச்சி உடனே தள்ளி விட்டுறானுங்க.
சரி. ஆ ம் ஆ ம்
என்ன நாங்க காசு செலவு பண்ணிக்கிட்டு?
அது இப்பெல்லாம் பெல்ட் போட்டாங்க. நீ எல்லாம்
அது ஏன் தெரியுமா?
ஆ
பகவான் அவ்வளவு சர்வசாதாரணமா பார்க்க முடியாதப்பா.
என்னத்துக்கு அவளுக்காக செலவு பண்ணிக்கிட்டு அப்படி நாங்க சோறு இல்லாதவங்க வந்து பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்த்தா நீ என்ன பண்ற?
ஆ வரம் கொடுப்பேன்.
எங்களுக்கு என்ன நல்ல வரமா கொடுக்குற? நீ கொடுக்குற ஒரு வரமே எங்களுக்கு வேண்டாம். என்னைக்கு கொரோனா நோவை விட்டு ஆறு லட்சம் கோடி பேர்த்த கொன்னையா அன்னையிலேருந்து நீ சாமியும் கிடையாது ஒன்றும் கிடையாது போ.
ம்.
உன் மேல நம்பிக்கை போயிடுச்சு.
ஏய், நான் அது ஏன் தெரியுமா?
ம்
அதர்மம் எங்கெங்க தலைவிரித்து ஆடுகிறதோ அதெல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பகவான் நான்.
ஆ சரி, அன்னைக்கு உன் கோயிலுக்கு வந்தேன், உன் மூஞ்ச பார்க்க முடியல, பிடிச்சி பண்ணி பிடிச்சி தள்ளி விட்டாங்க.
ஆ
என்ன இன்னைக்கு இந்த இடத்துல உன்னை பார்த்துட்டேன்.
சரி,
நான் உன்னை இந்த இடத்துல வேப்ப மரத்துல பார்த்ததுக்கு கோடான கோடி புண்ணியம்.
காட்சியளித்திருக்கிறேன். சரி.
ரெண்டே ரெண்டு வாரம் கொடுத்துட்டு போ, அதுக்கு மேலே உங்கள்கிட்ட எதுவும் கேட்கல.
ஆ என்ன மரம்?
சாமி இரநூறுவா கொடுத்தீங்கன்னா இப்போ சந்து கடைக்கு போவேன், நூற்றி அறுபது ரூபா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு மத்தியானம் கடைக்கு போவேன்.
ஆ
ரெண்டு வாரம் கொடு சாமி.
எதுக்கு அதை நூற்றி அறுபது இரநூறு இருக்கிற என்ன?
இப்போ போய் சந்து கடையில் குவார்டர் வாங்கினா இரநூறு, நாளைக்கு கடை திறந்து தொட்டி வாங்கினா நூற்றி அறுபது.
சரி. ஆஹா.
சாமி உனக்கு உலகத்தில் நடக்கிறது எல்லாம் தெரியுமில்ல?
ம். ஆமாம்.
அப்படின்னா இன்னொரு கேள்வி கேட்கட்டா?
என்ன கேள்வி?
குவார்டர் விலை நூற்றி அறுபதோட நிற்குமா இன்னும் ஏறுமா?
என்னப்பா?
குவார்டர் விலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்து ரூபா ஏறிச்சு, இருபத்தி நாலுல ஏறுமா இதோட நிற்குமா?
ம். ஏறும், அதான் சொல்லிட்டு இருப்பார்.
தலைவரே சொல்லிட்டாரா?
ஆமாம். ஆஹா. ஆ சரிப்பா, இருக்கட்டும்.
இதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாதா?
ஆஹா.
இதில் நீ தலையிட முடியாதா?
இல்லை, முடியாதப்பா.
மறுபடியும் நூறுரூவாய்க்கு குவார்டர் கொண்டாட முடியாதா?
ஆஹா.
அப்புறம் என்ன சாமி நீ
டேய் டேய் மடையா.
பாடுபடுறதே நாங்கள் வெடி வெடி அதுக்கு தான் பாடுபடுறோம். அதே உன்னால் குறைக்க முடியல, உன்னா வெங்காயத்தை நாங்கள்
சரி சரி, போன போகட்டும்.
சரி சாமி.
இருந்தாலும் நான் கண்ணன்.
கண்ணன் ஆ சரி
சுருக்கமா சொன்னா ஸ்ரீமந்த நமோ நாராயணன் திருமால் என்று சொல்லக்கூடிய என் பேரு பெருமாளாகுவார்.
சரி,
மகாவிஷ்ணு கண்ணன்.
மகாவிஷ்ணு கண்ணன் திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள்.
ஆமா. ஆ.
சரிங்க, உங்க வாழ்க்கை வரலாறு என்ன?
என்னுடைய அவதாரங்கள் என்ன?
எத்தனை சாமி?
பாரதனில பத்து அவதாரம், தற்கால நூத்தி எட்டு அவதாரம், தசாவதாரம் தாங்கி கண்ணன்.
ஆ ஆ சபாஸ், தச அவதாரம் தாங்கி கண்ணன்.
ஆ ஆ.
இதுல நீங்கள் எடுத்த முதல் அவதாரம் என்னங்க?
அவதாரங்கள் என்ன? யாருக்கு நான் மகனா பிறந்தேன்?
ஆ
நான் யாருக்கு நன்மையா பிறந்திருக்கிறேன்?
உண்மை.
ம்.
வாங்க சார்.